Modi அவர்களுடைய ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Modi அவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த சுதந்திர நாட்டுக்கு அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னு அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு வந்துட்டு Congress பண்ணனதை மோடி சார் பண்ணவே இல்லை. இன்னைக்கு வந்து Bjp Congress பண்ணதை பண்ணவே இல்லை. Congressங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய வந்துட்டு ஒரு ஆஹ் ஒரு சுதந்திர இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுல அவருடைய பங்கு வந்துட்டு ஒரு பெரிய பங்கு. அது அது Bjp வந்துட்டு சுதந்திரத்துக்கு என்ன பண்ணாங்கன்ட்டு தெரியாது. ஆஹ் இப்போ வந்துட்டு ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு இந்த இந்தியாவை வடிவமைத்த நேருஜி அவர்கள் பதினான்கு ஆண்டுகள் வந்து சிறைச்சாலையில இருந்திருக்கிறாங்க இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு. இன்னைக்கு வந்து காந்தி அவர்கள் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் ஆல சுட்டு கொல்லப்பட்டவர். இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு வந்து அவர் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு இந்தி இந்தியர்களும் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்ன சொன்னதுனால அவர் மத வேறுபாடு பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் வந்து அவரை சுட்டு கொன்னாங்க. இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு வந்து Indira Gandhi மேடம், Congress ல இருந்து வந்த மேடம் Indira Gandhi வந்துட்டு இன்னைக்கு அகாலிதள் வந்துட்டு இன்னைக்கு பஞ்சாப் எனக்கு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. அவர் தர மறுத்தாங்க, அவங்கள சுட்டு கொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு Rajiv Gandhi தலைவர் இந்த நாட்டுக்கு வந்து தமிழர்கள் ஈழ தமிழர்களுக்காக போய் உதவி செய்ய போயிட்டு இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு அவர் வந்து சப்போர்ட் பண்ணல, ஐபிகேஎஃப் அனுப்பி எங்களை தான் வந்துட்டு அவர் வந்துட்டு சப்ரஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ் ஈழர்களாக கொல்லப்பட்டவங்க. இன்னைக்கு Congress மாதிரி உயிர் கொடுத்தவங்க இந்த நாட்டுக்காக யாருமே கிடையாது. Congress மாதிரி வந்துட்டு இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் வடிவமைச்சவர்களே இந்தியாவோட சிற்பின்னா அது நேருஜி, ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அது Congress கட்சி தான். இன்னைக்கு Indira Gandhi மேடம் இருக்கும்போது கூட இன்னைக்கு மத வேறுபாடு இல்லாம ஜாதி வேறுபாடு இல்லாம எல்லா மக்களுக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சட்டத்தை கொண்டாந்தவங்களே அந்த மேடம் தான், Indira Gandhi பீரியடல் தான். அவங்க தான் வந்துட்டு இன்னைக்கு இந்தியானா அது Congress தான். Congress தான் அடித்தள மக்களுக்கும் ஒரு நன்மை செய்திருக்காங்க. இன்னைக்கு இடஒதுக்கீட்டுல இருந்து எல்லாமே Congress தான். இன்னைக்கு வந்துட்டு நம்ம Ambedkar, டாக்டர் Ambedkar கொண்டாந்த சட்டங்கள் தான் இன்னைக்கு இருக்குது தவிர இன்னைக்கு எந்த மோடி சாரும் சட்டம் கொண்டாடல, எந்த Bjp யும் கொண்டாடல சட்டத்தை. அந்த சட்டத்துல வந்துட்டு இவங்க மாற்றத்தை கொண்டாடணும். இன்னைக்கு வந்துட்டு ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்களே தவிர ஆனா அப்படி இருக்கவே முடியாது. இது கூட்டாட்சி தத்துவம் கொண்ட ஒரு நாடு. இன்னைக்கு வந்து பல மா மாநிலங்களை உள்ளடக்கியது. பல மாநிலங்களுடைய சாப்பாடு வேற, மொழிகள் வேற, அவங்களோட தாய்மொழி வேற, அவங்களோட கல்ச்சர் வேற, எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் பல ஸ்டேட்ஸ் சேர்ந்தது கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டதுதான் இந்தியா. இவங்க மோடி சார் நினைக்கிற மாதிரி ஒரே மொழி இல்ல ஒரே நாடு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஜாதி இல்லைன்னு ஆக்குங்க. நீங்க மதம் கூட வந்துட்டு நம்ம வந்து மாறிக்கலாம், ஆனா ஜாதி மாத்த முடியாது இந்த இந்தியால.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரே ஜாதின்னு கொண்டாங்க. மோடி சார் வந்துட்டு அவங்க ஆட்சியில எல்லாரும் நம்ம எல்லாம் ஒரே ஜாதின்னு கொண்டாந்துருங்க, அதுக்கு பிறகு ஒரே இந்தியான்னு சொல்லுங்க, ஒரே மொழி நீங்க கொடுங்க, அதுக்கு பிறகு நீங்க ஒரே ஓட்டு உரிமையை கொடுங்க, யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் ஓட்டு உரிமை கொடுக்கலாம், குடியேறலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அதுதான் வந்துட்டு மோடி சார் பண்ணுமே தவிர முதல்ல ஜாதியை ஒழிச்சிருங்க. நீங்க ஜாதியை ஒழிச்சுட்டா எல்லாரும் ஒற்றுமை ஆயிடுவாங்க. அப்ப நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க. அது எல்லாத்துலயும் பிரிவினை இருக்கும்போது எப்படி ஒரே மதம், ஒரே ஜாதி, ஒரே மொழின்னு ஆக முடியும்? அதனால இந்தியா அப்படி செய்யவே இல்லை. இது பல மொழிகள், பல இனங்கள், பல கல்ச்சர்டு வந்துட்டு கல்ச்சர் பண்பாட்டை கொண்ட ஒரு கூட்டாட்சி, ஒரு பல டிஸ்ட்ரிக்ட், பல சாரி பல மாநிலங்களை கொண்ட இது ஒரு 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 நாடு இது இந்தியா. அதனாலதான் இன்னைக்கு Indira Gandhi அம்மா ஏன் இறந்தாங்க, பஞ்சாப் வந்துட்டு எங்களுக்கு தனி நாடாக்குங்கன்னு கேட்டாங்க. அது முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால வந்து அவங்க சுட்டு கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு தீவிரவாதிகளை அவங்க வந்துட்டு அந்த பொற்கோயில்ல வந்துட்டு தீவிரவாதிகளை அவங்க வந்துட்டு ஆர்மியை வச்சு அவங்க வந்து கொல்லும் பொழுதுதான் அது அவங்கள வந்துட்டு தனி நாடு கேட்டு போராடின தீவிரவாதிகளை அவங்க கொல்லும் பொழுதுதான் மேடம் Indira Gandhi சுட்ட கொல்லப்பட்டாங்க. அதனால இந்த நாட்டுக்காக ஒரு பிரதமர் இந்த நாட்டை நான் பிரிச்சு தனி நாடு ஆக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்காகவே ஒரு பிரதமர் தன்னோட உயிரை கொடுத்து இந்த இந்தியாவை காப்பாத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த இந்தியா பன்மொழி கொள்கை, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத வந்துட்டு ஒரு உயிரை கொடுத்து இந்த இந்தியாவை மேடம் வந்து Indira Gandhi வந்துட்டு ஒன்றிணைச்சு வச்சிருக்கிறாங்க. அதை போய் நம்ம மோடி சார் போயிட்டு நீ ஒரு மொழி தான் பேசணும், நீ ஒரே சாப்பாடு தான் சாப்பிடணும், நீ மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிடவே கூடாது, நீ மாட்டுக்கறி சாப்பிட்டா எல்லாரையும் அடிச்சு கொல்லுவேன், இங்க முஸ்லீம்ஸே இருக்கக்கூடாது, இங்க கிறிஸ்டியனே இருக்கக்கூடாது, எல்லாம் மணிப்பூர்ல சேர்ந்து எல்லா பெண்களையும் நிர்வாணப்படுத்தி நான் அடிப்பேன், ரேப் பண்ண வைப்பேன், இன்னைக்கு முஸ்லீம்ஸ் யாரு தாடி வச்சுட்டு இருந்தாலும் யாரு தொப்பி போட்டுட்டு இருந்தாலும் அவங்கள வந்து நான் கொல்லுவேன் ஆர் எஸ் எஸ் வச்சு. அந்த பெண்களை கோத்ரா ரயில் எரிப்புல அத்தனை முஸ்லீம்ஸ்ல முஸ்லீம்களை வந்துட்டு ரயில்ல எரிச்சு கொல்றது. இன்னைக்கு வந்துட்டு அந்த பில்கிஸ் பானுங்கிற ஒரு பொண்ணை அவ கர்ப்பமா இருக்கும் போது மூணு மாசம் குழந்தைய கர்ப்பமா இருக்கும் போது அவளை பத்து பேர் கேங் ரேப் பண்றது, அந்த குழந்தைய பிடிச்சி அடிச்சு கொல்றது, அவங்க வீட்டுல பதினேழு பேரை கொல்றது. ஏன் முஸ்லிம்ஸ் வந்துட்டு இந்த நாட்டுல பிறக்கவே இல்லையா? இந்த கிறிஸ்டியன்ஸ் இந்த நாட்டுல பிறக்கலையா? அந்தந்த ராஜாக்கள் வந்துட்டு ஆளும் பொழுது அப்ப முஸ்லீம் வந்துட்டு அவுரங்கசீப் வந்துட்டு கத்தியை காட்டி மிரட்டி எல்லாரையும் அன்னைக்கு வந்து முஸ்லீம் ஆக்குனாராம். இன்னைக்கு இன்னைக்கு பிரிட்டிஷ்காரங்க இந்த நாட்டை ஆளும்போது எல்லாருக்கும் வந்துட்டு கிறிஸ்டியானிட்டி பத்தி சொல்லியிருக்கிறாங்க அண்ணன். அதனால வந்துட்டு அதெல்லாம் இல்லவே இல்லை, எல்லாருமே நீங்க ஒரே மொழி பேசுங்க, ஒரே கடவுளை கும்பிடுங்க அப்படின்னு. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டமே வேண்டாமே. ரிலீஜியஸ் ரைட்ஸ் இருக்குது, எங்க வேணாலும் போகலாம், எந்த மொழி வேணாலும் பேசலாம், அவனுக்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, அவனுக்கு ரிலீஜியஸ் ரைட்ஸ் இருக்கு, எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம், அவன் வந்துட்டு எங்க வேணாலும் போய் வேலை பார்க்கலாம், எங்க வேணாலும் இந்த இந்தியாக்குள்ள போய் அவன் வீடு கட்டி அவன் சுதந்திரமா வாழலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒரே மொழி, நீ மொத்தமா ஒண்ணுதான் பேசணும், அப்போ ஒரே ஜாதி ஆக்குங்க ஃபர்ஸ்ட். ஜாதி தானே இன்னைக்கு அது நிறைய பேர்கிட்ட நீ கீழே மேல, நீ மேலானவன் நான் கீழானவன் பேசிட்டு இருக்குது. அப்போ ஒரே ஜாதி ஆக்கிடுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு மதத்தை கொண்டாடலாம், அதுக்கு பிறகு மொழியை கொண்டாடலாம். இப்ப பாருங்க, மும்மொழி கொள்கை இல்ல அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு மோடி சார் வந்துட்டு எஜுகேஷனுக்காக கல்வி திட்டத்துக்காக ப பணத்தை கொடுக்கறது இல்ல. அப்போ அவர் எதுக்கு வந்துட்டு அப்போ நீங்க சொல்றதா அப்ப என்ன அது சர்வாதிகாரமா? இப்ப இந்த மக்களுக்கு வந்துட்டு ஹிந்தி படிக்க தெரியாத மக்களுக்கு இங்க தமிழ்ல வந்துட்டு தமிழ்ல தான் நம்ம வந்துட்டு எஃப்ஐஆர் போடுறோம், தமிழ்ல தான் மக்கள் பேசுறாங்க தமிழ். அப்ப நீங்க போய் ஹிந்தில என்ன எப்ப நாங்க ஹிந்தி கத்துக்கிட்டு எப்ப நாங்க அரசாங்கத்துல அது அரசு மொழி ஆக்கி நாங்க எப்ப படிச்சு மக்களுக்கு எப்ப செய்ய முடியும்? எத்தனை படிக்காத மக்களுக்கு போய் நான் ஹிந்தி எப்ப சொல்லித்தர முடியுமா? அவங்க அவங்க தாய்மொழி ஹிந்தி ஆக முடியுமா? அப்படி கிடையாது. அதனால மோடி சாருக்கு புரியல போல இருக்குது. அதனால அவர் பேசுற மொழியை எல்லாரும் பேச நினைக்கிறார் போல இருக்கு. அது சர்வாதிகாரம். அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் தாய்மொழி இருக்கு. அவங்களோட மதர் டங் சொல்றாங்கல்ல, என்ன மொழி வந்துட்டு நம்ம வீட்டுல பேசுறாங்களோ, தெலுங்குனா தெலுங்கு தான் பேச முடியும், ஹிந்தி ஹிந்தி தான் பேச முடியும், இன்னைக்கு மலையாளம்னா மலையாளம் தான் பேச முடியும். அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தாய்மொழி இருக்குது. அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய வந்து பண்பாடு இருக்குது, அவங்களுடைய சாப்பாடு வேற, இப்படி அவங்களுடைய ஈவன் அந்த ஒவ்வொரு ஸ்டேட்ல சீதோஷ்ண நிலையே வேற இருக்குது. ஆந்திரால ஆந்திரால ஒரு சீதோஷ்ண நிலைன்னா இப்ப இமாச்சல்ல வேற ஒரு சீதோஷ்ண நிலை இருக்குது. அந்த மாதிரி அதுக்கேத்த மாதிரிதான் அவங்களோட உடைகள் இருக்குது, அவங்களோட சாப்பாடு இருக்குது, அவங்களோட மொழிகள் இருக்குது, அவங்களோட ஈவன் வேலைகள் இருக்குது. அதனால அங்க இமாச்சல்ல சாப்பிடுற சாப்பாட்டை இங்க சாப்பிட முடியாது. உங்களுக்கு நார்த்ல குளிர் பிரதேசம் சொன்னா அங்க கோதுமை தான் சாப்பிடுறாங்க. நீ நீ சவுத்துல வந்துட்டு இங்க இங்க வந்து உஷ்ணம்னா இங்க ரைஸ் தான் சாப்பிட முடியும். அதனால நீ சப்பாத்தி தான் சாப்பிட்டு ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சட்டம் போட முடியாது மோடி சார். அதனால பல மொழி, பல இனம், பல வேற்றுமைகள் நிறைந்த மக்கள் தான் ஒற்றுமையாக வாழுறாங்க இந்தியா. அதனால அவங்களுக்கு என்னெல்லாம் வந்துட்டு பாதிக்காத, நாட்டினுடைய ஒற்றுமையை பாதிக்காத என்னெல்லாம் அவங்க பண்ண முடியுமோ அதை பண்ணணும்னு சொல்லிட்டு மோடி சார் வந்துட்டு அவர் விட்டாருன்னு சொன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு அவர் கட்டுப்பட்டவர். இல்லாட்டினா அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் பிரேக் பண்றாரு. அவர் வந்துட்டு ஒரு சட்டம் கொண்டாடுறாரு இந்த நாட்டுக்கு. அப்படி கிடையவே கிடையாது. மோடி சார் வந்துட்டு சக்சஸ் பண்ணவே முடியாது. அவர் என்ன பிரைம் மினிஸ்டரா இருக்கலாமே தவிர, ஆனா அவருடைய கொள்கையெல்லாம் இங்க யாருமே ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால என்னைக்கும் Congress தான். Congress வந்து மக்களை புரிந்து மக்களுக்காக வாழ்ந்தவங்க Congress தான் அன்றைக்கு. அப்ப இன்னைக்கு எப்படி Congress கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய Congress கட்சிக்காரங்க முன்னாடி இருந்த வந்துட்டு அந்த அகிம்சை கிடையாது. அதே மாதிரி வந்துட்டு ஊழல்ல நிறைய சம்பந்தப்படுறாங்க இவங்களும். முன்னாடி இந்த நாட்டை காப்பாத்தின மாதிரி அவங்க இப்ப இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சிலர் நான் சொல்றேன், நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. அதனால எங்கேயுமே எல்லா அரசியல்லையும் ஒரு சிலர் தான் நல்லவங்களை பார்க்க முடியும். அநேகர் வந்துட்டு நிறைய ஊழல்வாதிகள், ஜெயிலுக்கு போறவங்க, அந்த அதாவது ஒரு சுகமான வாழ்க்கை, ஒரு அந்த பவரை வந்துட்டு என்ஜாய் பண்ணும், அந்த புகழ், பெருமை, பணம், இதுக்காக தான் வந்துட்டு அரசியலுக்கு வராங்களே தவிர அவங்க மக்களை பாதுகாக்கணும்னு யாரும் வர்றதே கிடையாது.
அன்னைக்கு இருந்த அரசியல்வாதி இன்னைக்கு இல்ல. தங்களுடைய சொத்துக்களை கொடுத்தாங்க, தங்களுடைய உயிர்களை கொடுத்தாங்க. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு எத்தனை தியாகிகள் இன்னைக்கு வந்துட்டு ஆங்கிலேயர்களால எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, அடிக்கப்பட்டாங்க, தங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் இழந்தாங்க, எத்தனை ஆண்டு கணக்கா சிறைச்சாலைக்கு போனாங்க. இன்னைக்கு நம்மளுடைய காமராஜர் ஐயா வந்து ஒன்பது ஆண்டு சிறைச்சாலையில இருந்தாங்க. அன்னைக்கு இந்த மக்களுக்காக, இந்த இந்திய மக்களுக்காக அவங்க சுதந்திர காத்த அவங்களுடைய சந்ததிகள் சுவாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய உயிரையே கொடுத்தாங்க அன்னைக்கு இருந்த அரசியல் தலைவர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களோட உயிரை குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு சாராயம் ஆறு போல ஓடுது. இன்னைக்கு எல்லா மக்களும் சாராயத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் செத்து போறாங்க. இன்னைக்கு விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது. இன்னைக்கு வேற மாநிலத்திலிருந்து வந்தக்கூடிய நார்த்து நார்த் இந்தியன்ஸ் தான் இங்க வந்துட்டு வேலை பண்றாங்க. அவ்வளவும் இந்த கீழே இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களையும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் இன்றைக்கு அவங்க கஜானாவுக்கு பணம் வந்தா போதும், மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, அவங்க வாழ்ந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. இன்றைக்கு புகழுக்கும் பெருமைக்கும் மக்களை வந்துட்டு பார்க்காத இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்க அந்த தியாகிகள். ஆனா அந்த சுதந்திரத்தை வந்துட்டு இந்த மக்களை ஆங்கிலேயன் வந்துட்டு கொன்னதை விட இன்னைக்கு சாராயத்துல செத்து போறவங்க, ஆக்சிடென்ட்ல செத்து போறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. அதை இந்த அரசாங்கம் பாக்குதா பாக்கலையான்னு தெரியல. அவங்களோட புகழ், அந்த பெருமை, அந்த பணம், அந்த அதிகாரம், இதுல இப்படிதான் இருக்காங்களே தவிர அரசியல்வாதிகள் இந்த மக்களுக்காக தங்களை இழக்கவே இல்லை யாருமே. அதனால அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் தியாகிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் துரோகிகள். மக்களை வந்து காப்பாற்றக்கூடியவர்கள் அல்ல, மக்களை அழிக்கக்கூடியவர்கள், மக்களுடைய பணத்தை பிடுங்கக்கூடியவர்கள், மக்களுடைய வரி பணத்தில் பொய் சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு.